வெள்ளி விழா நாயகன் மீண்டும் திரையினில் அவதரிப்பான். ரசிகர்களால் ஆனவன் மீண்டும் இதயங்கள் தான் பறிப்பான்.
எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி ரொம்ப மகிழ்ச்சியான நாளை நான் நினைக்கிறேன். ஏன்னா இத்தனை பேர் உழைப்பால் ஜெயித்தவங்கள பார்க்கும்போது அவ்வளோ எனர்ஜியோ அவ்வளோ நமக்கு ஒரு இன்ஸ்பிரேஷனாக இருக்கீங்கிறத முக்கியமாக உங்களுக்கு எல்லாம் சொ சொல்ல கடமைப்பட்டிருக்கேன். இப்போ இங்கே நம்ம எழுத்தாளர் ஒரு ஒரு விஷயத்தை சொன்னாங்க. என்னது சத்தம் போடுறது, என்னது மோ என்னமோ முணுங்குவாங்க, ஆ உண்மைக்கு ஆமாம், அதுதான் அந்த ஒரு விஷயத்தை எனக்கு ரொம்ப உண்மையாகவே தெரியுது. ஏன்னா சிவனுக்கே சக்தி தான் தேவைங்கிற மாதிரி லேடிஸ் பெண்கள் இல்லாமல் எந்த ஆண்களும் இல்லைங்கிறத நம்புறவன் நான். அதை நானே ஒரு உதாரணத்துக்காக இருக்கேன். உதாரணத்துக்கு நான் ஏன்னா என்னுடைய மனைவி தான் எல்லாமே நான் நினைக்கிறவன். எனக்கு ஃபேன்ஸு எப்போவுமே தாய்க்குலம் தான். இந்த தாய்க்குலம் தான் என்னை வாழ்த்திருக்கிறது, வளர்த்துட்ருக்கிறது, வளர்த்த போகிறாங்கங்கிற நம்பிக்கை தான். சாதனையாளர் அதுக்கு முன்னாடி ஒரு நிகழ்ச்சியெல்லாம் சொன்னாங்க, லேடிஸ்ன்னா சமமாக அங்கீகரிக்கப்படலை அப்படி இப்படிங்கிறது, அதை பற்றி எல்லாம் சிந்தனை இல்லாமல் இருக்கிறவங்க தான் இந்த மாதிரி ஜெயிச்சிருக்கிற முத்துக்கள். அவங்க தான் நாங்கள் இன்ஸ்பிரேஷனாக எடுக்கணும் தவிர நமக்கு அங்கீகாரம் கிடைக்கல, நமக்கு வாய்ப்பு கிடைக்கலன்னு சொல்கிறவங்க ஆணாகட்டும் பெண்ணாகட்டும் வாழ்க்கையில் ஜெயிக்கவே முடியாதுங்கிறத நிதர்சன நிலை. நமக்கு வாய்ப்பு கிடைச்சா ஜெயிக்கிறது ஓகே, வாய்ப்பு உண்டாக்கி ஜெயிக்கிறதுங்கிறது மிகப்பெரிய விஷயம். அதான் சக்தியோட வேலை. எவ்வளோ பெரிய விஷயங்கள் பண்ணிகிட்ருக்காங்க. நாங்கள் உங்கள் முன்னாடி ரொம்ப சின்னவனாக தெரிகிற, வயசில் பெரியவனாக இருக்கலாம், ஆனால் ரொம்ப சின்னவன் தான். உங்கள் சாதனை ஒன்று ஒன்று இங்கே பார்க்கும்போது கருணாகரன் ஒன்று சொன்னார், அவருக்கு ஒரு பெரிய thanks. அந்த ஒரு முத்து வேறு, அது அப்புறமா பேசுகிறேன். எவ்வளோ பெரிய விஷயங்கள் நீங்கள் செஞ்சிட்ருக்கீங்க. இதே சமுதாயத்தில் நாங்களும் வாழ்ந்துட்டுருக்கோம். இதெல்லாம் ஒன்றுமே தெரியாமல் தான் வாழ்ந்துருக்கேங்கிறதுக்கு சொல்ல வெக்கமாக இருக்குது. ஆனால் இன்றைக்கி அட்லீஸ்ட் உங்களெல்லாம் பார்க்குறதுக்கும் உங்களை பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்காகவும் உங்களுக்கு ஒரு சின்ன மரியாதை நம்ம சைடில் பண்ணுறதுக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்கறதுக்காக உங்களுக்கு எல்லாம் நான் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கேன். இது ஒரு இன்ஸ்பிரேஷனல் ஸ்டோரிங்கிறதுக்காக இல்லை, ஒரு டெஃபினட்டாக ஒரு பத்து பேருக்கு போய் சேரணும். ஏன்னா நீங்கள் வந்து உங்கள் சமுதாயத்துக்கு உங்கள் ஊரில் உங்கள் பக்கத்தில் இருக்கிறவங்களுக்கு பண்ணிகிட்ருக்கீங்க, உங்களுக்கு இதை பற்றி அக்கறையே இல்லை.
ஆனால் நீங்கள் எத்தனையோ லட்சம் பேருக்கு இன்ஸ்பிரேஷனுங்கிறது இந்த நிகழ்ச்சி மூலமாக தெரிய வைக்கிறேன் நான். அதுதான் உண்மையான விஷயம். உங்கள் போலவே அவங்கவுங்க ஏரியாவில், அவங்கவுங்க சமுதாயத்தில், அவங்கவுங்க சரௌண்டிங்ஸில், அவங்கவுங்க நீட்ஸுக்கு, அவங்கவுங்க சேலஞ்சுக்கு எப்படி கஷ்டப்பட்டு வெற்றி படுவாங்கன்றது நீங்கள் தான் நிதர்சனம். இது it's not a joke. இது எத்தனை வருஷத்தை தவமோ தெரியல, ஒவ்வொருத்தரோட சாதனையும் அப்படி இருக்குது. எனவே thank you Karunakaran, இதுக்கு இந்த வாய்ப்பு வாங்கி கொடுத்ததுக்காக. இல்லைன்னா இவ- இவங்கள மாதிரி முத்துக்களை நான் மீட் பண்ண முடியாமல் போயிருக்கோங்கிறது எனக்கு ஒன்று சின்ன ஒரு வருத்தமாகவே இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ ரொம்ப ஹாப்பியாக இருக்கேன். இதே மாதிரி அடுத்தடுத்தங்கிறது இல்லை, நீங்கள் பத்து பேருக்கு இந்த மாதிரி செஞ்சிட்ருக்கிறது நீங்கள் சொல்லி காட்டினீங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்கள் சொல்லாமல் முணுக வேண்டாம், உண்மையை சொல்லுங்கள். நீங்கள் நிச்சயமாக வெற்றி உங்கள், அதாவது வெற்றி பாதை நீங்கள் போட்டிருக்கீங்க, நிறைய பேருக்கு அது ஒரு ஒரு இன்ஸ்பிரேஷனாக இருக்கணும். So many people are hungry. அதே மாதிரி நிறைய பேர் இந்த மாதிரியெல்லாம் செய்யணும்னு ஆசைப்படுறாங்க, அவங்களுக்கு வழி தெரியல. ஆனால் வழி தெ நீங்கள் காட்ட வேண்டாம், பட் ஒரு சின்ன ஹிண்ட் கொடுங்க போதும். You all people are such a inspirational guys. Hats off to you. My sincere thanks to you. இப்போது சொல்கிற சக்தி இல்லாமல் சிவனே இல்லை. அதை எல்லா தாய் குலத்துக்கும் நன்றி கடன் போட்டிருக்கேன். Thank you. God bless you all. Thank you so much. Thank you.
Na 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 na.